ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து வரக்கூடிய நவம்பர் 30ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய அமாவாசையை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும், அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை 12 ராசிக்காரர்களும் அடைய போறாங்க அப்படின்றத பற்றி தாங்க தொடர்ச்சியாக வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது துலாம் ராசி நேயர்களுக்கான அற்புதமான பலன்கள் தாங்க. பொதுவாக அமாவாசை அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும், ரொம்பவே நல்ல நாள், நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய அற்புதமான நாள். இந்த நாளில் முன்னோர்களை வழிபாடு செய்துட்டு நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நமக்கு மிகப்பெரிய நன்மைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மாதம் மாதம் அமாவாசை திதியானது வந்தாலுமே கூட எல்லாராலையுமே வந்து மாதம் மாதம் வழிபாடுகள் வந்து செய்ய முடியறது கிடையாதுங்க. அதனால தான் குறிப்பிட்ட ஒரு சில அமாவாசைகளை ரொம்பவே முக்கியமான சிறப்பு வாய்ந்த அமாவாசைகளாக வந்து இந்துக்களால் வந்து கருதப்படுது. அதாவது தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மாசி அமாவாசை, இந்த அமாவாசைகளில் மட்டுமாவது கண்டிப்பாக நம்ம வழிபாடுகள் வந்து செய்யவே வேண்டும் அப்படின்றாங்க. அதனால தான் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா மற்ற அமாவாசைகளில் செய்கிறத காட்டிலும் இந்த மாதிரியான அமாவாசைகளில் கண்டிப்பாக அவங்க வீட்டில் வழிபாடுகள் வந்து செய்துப்பாங்க. ஏன்னா இந்த அமாவாசைகள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான அமாவாசைகள். இதில் வந்து முன்னோர்களை வழிபாடு செய்வதால் நம்மளுடைய பூர்வ புண்ணிய பாவங்கள் எதுவும் இருக்குது, சாபங்கள் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே வந்து தீர்ந்து போகும். ஆன்மீக ரீதியாக இது போன்ற பலன்கள் நமக்கு கிடைத்தாலுமே கூட அறிவியல் ரீதியாகவும் இந்த நாள் நல்ல நாளாக தாங்க பார்க்கப்படுது. அதாவது இந்த உலகையை இயக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வந்து ஒன்றை ஒன்று சந்தித்து கொள்ளக்கூடிய நிலையில் அந்த இடத்துல ஒரு காந்த விசையானது ஏற்படுது. ஸோ இதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு வைப்ரேஷனை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுனால தான் அமாவாசை நாள்லேயும் நம்ம வழிபாடுகள் வந்து செய்கிறோம். ஸோ நம்மளுடைய வழிபாடுகள் வந்து செய்ய நல்ல ஒரு நேரமாக இருக்கக்கூடிய அமாவாசையில் செய்ய முடியாதவர்கள்லாம் கவலைப்படாதீங்க. அன்றைய தினம் ஏழை எளியவர்கள் யாராவது ஒருவருக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு தானம் செய்யுங்க. தான தர்மங்கள் செய்ய செய்ய நம்மளுடைய பாவ வினைகள் எல்லாமே வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதாவது யாராவது ஒருவருக்காவது அன்றைய தினத்தில் அன்னதானம் செய்யுங்க. அன்னதானம் அப்படிங்கும் போது மனிதர்களுக்கு மட்டும்தான் செய்யணும்னு எந்த கட்டாயமும் கிடையாதுங்க. நமக்கு ஐந்தறிவு ஜீவராசிகளாக இருக்கக்கூடிய பசு, நாய், காகம் போன்றவற்றிற்கு கூட நம்ம வந்து தானங்கள் வந்து செய்யலாம். ஸோ இது போல் செய்ய முடியாதவர்கள் எல்லாம் அன்றைய தினத்தில் நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை வந்து தொடர்ந்து செய்துக்கோங்க. குலதெய்வ வழிபாடும் நமக்கு நிறைய தலைமுறை சாபங்களை எல்லாம் போக்கி கொடுக்கும். கண்டிப்பாக யார் ஒருவர் அவங்களுடைய குலதெய்வத்தை விடாமல் பிடிச்சிட்டு வழிபாடு செய்கிறாங்களோ எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் கண்டிப்பாக அவங்கள வந்து காப்பாற்றுவாங்க.
இதை எல்லாருமே வந்து நினைவில் வைத்துக்கோங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நேயர் எல்லாருமே மறக்காமல் உங்களுடைய குலதெய்வத்தின் பெயர் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்கள நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வரும் பொழுது நிச்சயம் மாற்றமானது கிடைக்கும். இது மாதிரி யாரெல்லாம் வந்து தொடர் வழிபாட்டுக்கு அப்புறமா நிறைய முன்னேற்றங்களை பார்த்துருக்கீங்களோ உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் பதிவு செய்யுங்க. இது அடுத்தடுத்தவர்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையும் உறுதியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்துக்கோங்க. மேலும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நாட்கள்லையும் ஒரு சில விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்னு விதிமுறைகள் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து வகுத்திருக்காங்க. ஸோ அதன்படி அமாவாசை நாளில் ஒரு சில விஷயங்களை செய்யணும், ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாது. அப்படி என்னென்ன விஷயங்களை செய்யலாம், செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் ஏற்கனவே நம்மளுடைய சேனல்லேயே நிறைய பதிவுகளானது கொடுத்துருக்கோம். அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதன்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு சரியாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ வாங்க, என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் அமாவாசைக்கு அப்புறமா துலாம் ராசி என்பவர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றத இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அடையக்கூடிய பலன்கள் எதை பொறுத்து இருக்குன்னா அவங்களுடைய கிரக அமைப்புகளை பொறுத்து தாங்க இருக்கு. அந்த வகையில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்கு, உங்களுடைய தசா புத்தி சரியாக நடந்துட்டு இருக்கா, என்ன விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கா அப்படின்றதையெல்லாம் நீங்கள் கிளியராக வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருக்கக்கூடிய ஆன்லைன் ஜோதிடத்தை வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஜாதகத்தினுடைய சிறப்பான பலன்களை எல்லாம் தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். துலாம் ராசி எப்போதுமே இனிமையாக பேசினா போதும் எல்லாத்தையுமே வந்து சாதித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க துலாம் ராசி அன்பர்கள் தான். ஸோ உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ராசிநாதன் சுக்கிரன் உங்களுக்கு வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் வந்து சஞ்சரிக்கிறாரு. அதே சமயம் உங்களுடைய ராசிக்கு 8வது இடத்துல குரு பகவானுடைய சஞ்சாரமானது காணப்படுது. அஷ்டமத்து குருவினுடைய ஆதிக்கத்தினால ஒரு சில அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அலைச்சல் அப்படிங்கிறது அதிகமாக தாங்க இருக்கும். அதனால ஆதாயமும் வந்து குறைவாக இருக்கும். ஸோ உழைப்புக்கேற்ற பலன்கள் கிடைக்கலையே அப்படின்ற ஒரு விரக்தியான நிலையும் கூட ஒரு சில அன்பர்களுக்கெல்லாம் ஏற்படும். இருந்தாலுமே கூட இந்த மாற்றங்கள் அனைத்துமே வந்து ஒரு சில காலங்களுக்கு தான். கண்டிப்பாக உத்தியோகத்தில் மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். என்னதான் மாற்றம் கிடைத்தாலுமே கூட அதை உபயோகிக்கப்படுத்திக் கொள்ள முடியாமல் போகலாம். ஏன்னா குருவினுடைய வக்ர நிலையானது அப்படி இருக்கு. ரிஷபராசியில சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் இந்த டைம் ஃபுல்லாகவே உங்களுக்கு வக்ரத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காரு. அதாவது உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 6 இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் குரு பகவான். அவர் வக்ரம் பெறும் பொழுது சகோதர சகோதரிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையானது பலப்பட ஆரம்பிக்கும். அதாவது கரெக்டான விதத்தில் முன்னேற்றமானது நிச்சயம் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் நினைத்து பார்க்காத இடத்திற்கு உங்களுக்கு மாற்றங்களானது இருக்கும். ஸோ உங்களுடைய மனம் மகிழும்படியான சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கும். ஏதாவது வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு சாதகமாக தாங்க ஒவ்வொரு விஷயமும் வந்து நடக்க இருக்குது.
ஏதாவது இழப்புகளை எல்லாம் ஈடு செய்வதற்கு உங்களுடைய நண்பர்கள் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுத்து உதவுவாங்க. அதனால் நண்பர்களையும் நீங்கள் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. நல்ல நண்பர்கள் கிடைப்பதெல்லாம் கடவுள் கொடுக்கக்கூடிய வரமாகவே வந்து கருதணும். ஸோ இந்த டைமில் நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்யக்கூடிய வகையில் எல்லா கிரக அமைப்புகளுமே சாதகமாக இருக்குது. ஸோ திருமண முயற்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் உங்களுடைய முயற்சி கைகூடி வரும். திரும்பி சென்ற வரன்கள் கூட இப்போ உங்களுக்கு மீண்டும் வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கூடவே சனி மற்றும் செவ்வாயினுடைய பார்வையானது இருக்குது. கடகத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் இந்த டைம் ஃபுல்லாகவே உங்களுக்கு கும்பத்தில் இருக்கக்கூடிய சனியை தான் வந்து பார்க்குறாரு. ஸோ இந்த முரண்பாடான கிரகங்களுடைய பார்வை அவ்வளவு நல்லதில்லைன்னு தான் சொல்லணும். உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தன விரைவில் வந்து மாற்றத்தை வந்து ஏற்படுத்துகிறாரு. ஸோ இனத்தாருடைய பகை, எதிர்காலம் பற்றிய பயம், ஆரோக்கிய குறை, பிள்ளைகளால் தொல்லை அப்படின்னு அத்தனை வழிகளிலும் உங்களுக்கு நிம்மதியை வந்து இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் தாங்க உருவாக இருக்குது. ஸோ இது போன்ற காலங்கள் எல்லாம் உங்களுடைய குலதெய்வத்தை மட்டும்தான் நீங்கள் வழிபாடு செய்யணும். குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வத்தினுடைய வழிபாடும் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களையும் ஒரு நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தெய்வ வழிபாடுகளை தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்களுடைய குறுக்கீடுகள் உங்களுடைய சிந்தனைகளை எல்லாம் அகற்றி கொடுக்கும், நல்ல ஒரு வழிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால தொடர்ந்து இந்த நாட்களில் குலதெய்வ வழிபாடு மட்டும் செய்துக்கோங்க. எண்ணற்ற நன்மைகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல உங்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கமும் இந்த டைம்ல வந்து இருக்கு. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் விளங்கக்கூடிய சுக்கிரன் மகரத்திற்கு வரும் பொழுது இடம், பூமி வாங்கக்கூடிய யோகமெல்லாம் ஏற்படுங்க. அதே உத்தியோகத்துல மேலதிகாரிகள் கேட்ட சலுகைகளை கூட வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ ஆடை, ஆபரண சேர்க்கை இப்படின்னு எல்லா வழியிலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குடும்ப பிரச்சனைகள் கூட நல்ல முடிவிற்கு வரும். வாகனங்களை மாற்ற வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அந்த முயற்சிகள் கூட கைகூடி வரும். இது செவ்வாயினுடைய வக்ரமானது ஏற்படக்கூடிய நிலைக்கு முன்னாடி வரைக்கும். செவ்வாயினுடைய பயிற்சி ஏற்படும் பொழுது நீங்கள் ரொம்பவே கவனமாக வந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் வந்து பார்க்கப்படுது. ஏன்னா இந்த நாட்களில் உங்களுடைய மனோபலம் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய மதிப்புகளை எல்லாம் தக்க வச்சுக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப பெரிய வேலைகளை எல்லாம் செய்ய வேண்டி இருக்கும். வாங்கிய இடத்தால ஒரு சில பிரச்சனைகள் கூட வரலாம். அதனால் எந்த ஒரு இடம் வாங்கினாலும் அதை பற்றின டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நிச்சயமாக நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறமா செய்யுங்க. அதே போல் தாங்க பண பொறுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் நீங்கள் பணம் வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த தொகையால் கூட ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் இப்போ இருக்கும். அதே போல் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் புதிய முயற்சிகளானது வரத்துக்கும் சான்ஸ் இருக்குது. அதில் நிறைய தடைகளை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. இருந்தாலுமே கூட முயற்சியை வந்து கைவிடாமல் இருந்தீங்க அப்படின்னா போதும், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களும் வீண் பிரச்சனைகளுக்கு வந்து ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்ப்புகள் எல்லாமே வந்து நிறைவேறக்கூடிய காலகட்டம். துலாம் ராசியை உடைய மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் மறதி அப்படிங்கிறது அதிகரிக்கலாம். இதனால் உங்களுடைய மதிப்பெண் குறையிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே நேரம் இந்த காலகட்டங்களில் துலாம் ராசியுடைய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நிழல் போல தொடர்ந்து வந்த கடன் சுமைகள் எல்லாமே வந்து குறைய போகுதுங்க. உங்களுடைய கைக்கு வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ வருமானத்தை வைத்து உங்களால் நிச்சயமாக எல்லா கடன் பிரச்சனைகளையும் வந்து சமாளிக்க முடியும். ஸோ தொடர்ந்து உங்களுடைய வேலைப்பாடுகளை செய்யுங்க, முயற்சிகளை செய்யுங்க.
உங்களுக்கு கடவுள் வந்து துணையாக இருக்கிறார் அப்படின்னு உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் தினம்தோறும் மனதார நினைத்துட்டு வழிபாடு செய்துட்டு அன்றாட வேலைகளை செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், நினைத்ததை எல்லாத்தையுமே நிறைவேற்றலாம். ஸோ ஒரு சில விஷயங்களை சின்ன சின்ன தாமதங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டாலுமே கூட உங்களுடைய தெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்ல மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல நிறைய சிறப்பான தகவல்கள் எல்லாம் நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்களும் வீடியோக்களும் பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.